நமஸ்தே ஸ்டூடெண்ட்ஸ் ஓகே நாங்க இன்னைக்கு எத்தனையாவது புதித்து மட்டடவை செய்ய போறோம் தேர்டு ஓகேவா தேர்டு புதித்து மட்டடோட சொற்கட் என்ன ஓகே ஓகேம்மா சரி இதை இப்ப இந்த நாலு சின்ன பசங்க செய்யறாங்க பார்க்கலாம் ஓகேவா ஓகே அதுக்கப்புறம் நீங்க செய்யலாம் ஓகே தலாங்கு தக்கத்தி குத்தாக்கத்தாதீங்க என்னத்தோ தெய் ஹத்

Oke, pelar, lalu selam. Stand up, ma. Oke, selam, ma. Talang ko takati ko takata na tom. Tei. Hat. Tei. Hi. Tei. Hat. Tei. Hi. Tei. Hat. Tei. Hi. Tei. Hat. Tei. Hi. Tei.